ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் உள்ள அன்னை தமிழ் மன்றம் நடத்திய பொங்கல் விழாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நம்ம சேனல் வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அதிகாலையிலே இங்கே உள்ள பெண்கள் எல்லாருமே வந்து கோலம் போட்டு பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து பொங்கலும் வச்சுட்டாங்க. நம்மளும் வந்ததுமே கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்தது. ஸோ இங்கே பார்த்தோம்னா வித்தியாசமான முறையில் கொடில்கள் அமைச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக அது நிறைய வந்து டிசைன்ஸ்கள்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி பொங்கல் வைக்கிற பகுதியில் பார்த்தோம்னா எல்லோரும் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சு இறக்குற நேரம் ஆயிருச்சு. ஸோ எல்லாருமே வந்து சாமி கும்பிட்ற அளவுக்கு இந்த நேரத்தை தொட்டாச்சு. நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஊரில் எப்படி நம்ம பொங்கல் வைக்கும்போது கரும்புகளை எல்லாம் கட்டி வச்சு முன்னாடி வச்சு, அதே மாதிரி எல்லோருமே ஒரு இடத்துல கூடி பொங்கல் வச்சு அந்த பொங்கலையெல்லாம் ஒரே இடத்துல இறக்கி வச்சு சாமி கும்பிட்டு நிகழ்வு படுத்துவோம். அதே மாதிரி இங்கே உள்ள பெண்கள்மார்கள் வந்து கோலம் போட்டது வித்தியாச வித்தியாசமான கோலங்கள் மிகவும் அழகாக அருமையாக இருந்தது. நீங்களும் பாருங்கள். மேளம் தாளம் வாசிக்க, அதாவது ஊர்களெல்லாம் எப்படி நம்ம திஷ்டி சுற்றுற மாதிரி இருக்கட்டும், அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒன்று எடுத்து தட்டிட்டு தோணும். அதே மாதிரி நம்ம ஊரில் எப்படி நம்ம அந்த பூஜை செய்வோமோ அதே மாதிரி கிராமங்கள்லேயோ வீடுகள்லேயோ பண்ணுற மாதிரியே மிக சிறப்பான முறையில் இங்கே அன்னை தமிழ் மன்றம் உறுப்பினர்களும் மற்றும் வந்திருக்கக்கூடிய முதன்மை விருந்தினர்களும் வந்து எல்லாரும் ஒருமிதமாக நின்று சாமி கும்பிட்ட தருணம். எல்லோருமே தீபாராதனையை தொட்டு கும்பிட்டுட்டு எல்லாமே இந்த உற்சாகத்தோடு அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணலாங்கிறத இடத்த நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ தீபாவளி எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல கும்பலாக மக்கள் இருந்துட்டுருக்காங்க. என்னடான்னு பார்த்தோம்னா பொங்கல் பரிமாறப்பட்டுச்சு. சரி ஓகே, நம்மளும் வந்து ஊரில் நம்ம குடும்பம் இருக்கிறதுனால நமக்கும் இது தான் இந்த தான் வாங்கி நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால ஸோ பொங்கல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு பார்த்தோம்னா நம்ம சின்ன குழந்தைகளுக்கு வந்து விளையாட்டு போட்டி ஆரம்பித்தாங்க.
தலைமை விருந்தினர் மேன்மைமிகு திரு வினோத் கே ஜேக்கப் அவர்களை அன்னை தமிழ் மன்றத்தின் சார்பாக இந்த பொங்கல் திருவிழாவிற்கு வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம்.
இங்கே உள்ள மினிஸ்டர், பாரதி நாட்டை சேர்ந்த மினிஸ்டர் அவர்கள் வந்தபோது அன்னை தமிழ் மன்ற உறுப்பினர்கள் வரவழைத்த தருணம்.
His Excellency Mr. Yusuf Lori, Director of Information and Follow-up, Capital Governorate, Bahrain.
அனைத்து பெண்களுக்கும் அன்னை தமிழ் மன்றத்தின் சார்பாக
ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா குழந்தைகளுக்கான நடன நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி கும்மி ஆட்டம் வந்து பெண்கள் இது பண்ணியிருக்காங்க. அது நம்மளுடைய சேனலில் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதில் பார்க்க முடியாதான், அதில் போயிட்டு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை பாருங்கள்.
மன்றத்தின் இன்னும் சற்று நேரத்தில் உங்கள் முன்னால்.
நம்ம நண்பருடைய குடும்பம். பெண்கள் பறை இசை ஒரு புதுமையான ஒரு நிகழ்வு. மயிலாட்டம், புலியாட்டம், மாடாட்டம், குதிரையாட்டம் அப்படிங்கிற மாதிரி எப்படி நம்ம கிராமங்களில் ஒரு திருவிழாக்கள் எப்படி உருவாக்குறதோ அதே மாதிரி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தாங்க.
மிக சிறப்பாக இருந்தது அந்த நடனம். சிறப்பு விருந்தினர் எல்லோருக்குமே கௌரவப்படுத்தப்பட்டாங்க. அங்கே வந்து குழந்தைகளுக்கு வந்து வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பஹ்ரைன் மினிஸ்டர் அவர்கள் வந்து அவர்கள் மூலமாக வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பானை உடைத்தல் போட்டி, ஆண்களுக்கான பானை உடைத்தல், பெண்களுக்கான பானை உடைத்தல் எப்படின்னு தனித்தனியாக நடந்துச்சு. ஸோ நிறைய நம்ம வந்து வீடியோஸ்க்கு வந்து கவர் பண்ண முடியாத ஒரு சூழல் ஆகிப்போச்சு. நம்ம உள்ளே போயிட்டு பந்தி எடுத்துகிட்டு இருந்ததுனால இதெல்லாம் எடுக்க முடியாத ஒரு சூழல். உண்மையிலே எல்லா மக்களுமே நிறைய மக்கள் எல்லாருமே உற்சாகப்படுத்தி சிறப்பாக இருந்தது நிகழ்வு. பெண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி, இந்த ரெண்டு டீமும் வந்து ரொம்பவே டஃப்பான டீமாக வந்து ரொம்ப அருமையாக விளாண்டாங்க. பக்கத்தில் இருந்த மக்கள் எல்லாருமே வந்து ரொம்பவும் உற்சாகப்படுத்தி அவங்கள வந்து விளையாடுறதுக்கு நல்ல ஒரு ஆரவாரத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப முக்கியமான தருணம்னு பார்க்க போனால் வாழை இலை போட்டு அருமையான ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய அன்னை தமிழ் மன்றம். அதாவது குடும்பம் உள்ளவர்கள் வந்து அவர்களுக்கு ஒன்றும் இதில்லை, குடும்பம் இல்லாத இந்தியாவில் குடும்பம் உள்ளவர்களுக்கு வந்து உண்மையிலேயே தங்கள் குடும்பங்கள்லாம் விட்டுட்டு நம்ம அப்படி ஒரு இது தனிமையில் இருக்குங்கிற ஒரு ஏக்கத்தை போக்குற அளவுக்கு ஸோ அருமையான ஒரு ஏற்பாடு, நல்ல ஒரு பொங்கல் விழா, அது வாழை இலை விருந்தோடு சாப்பாடு, சங்கீதா உணவகம், உயர்தர சங்கீதா உணவகம் வந்து அருமையான முறையிலே சாப்பாடுகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து ஒரு பந்திக்கு வந்து பார்த்தோம்னா 500-600 பேர், கிட்டத்தட்ட ஒரு 4-5 பந்திக்கு மேலே நடந்துச்சு. எல்லா மக்களுமே வந்து சாப்பிடலாங்க. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, அந்த கிளப்புக்கு வரக்கூடியவங்க, அதாவது இந்த இடத்து பொங்கல் விழா பார்க்க வந்த அனைவருக்குமே சாப்பாடு வழங்கப்பட்டது. உண்மையிலே சிறப்பாக இருந்தது இந்த நிகழ்வு.
நண்பர் சொன்ன மாதிரி அவர் சொன்னதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறைய ஃபோட்டோ ஷூட் நடந்துச்சு. குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக விளையாடிய இதை பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாருமே சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா இருந்தது இந்த பொங்கல் விழா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.